ரெண்டு சாமுவேல் அதிகாரம் ஆறு வசனம் பதினொன்று. கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத்ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத்ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பெட்டி அப்படின்னா தேவனுடைய பிரசன்னத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. Obed-edom அவங்க வீட்டில் கர்த்தருடைய பெட்டி இருந்தப்போ கர்த்தர் அவங்களையும் அவங்க வீட்டார் அனைவரையும் ஆசிர்வதித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய பிரசன்னத்தை எப்படி நம்ம வீட்டில் கொண்டு வருவது? அவரை நம்ம கூப்பிட்டாலே அவர் நம்மளிடத்துல இறங்கி வருவார். ஏசப்பாவை நம்மளிடத்துல நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும். அவர் நம்மளுக்குள்ள இருக்கணும். அவர் எப்படிப்பட்ட தேவன்? பரிசுத்தமான தேவன். மனிதர்களாகிய நாம பாவம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஏசப்பா நமக்காக அவருடைய இரத்தத்தை தந்திருக்கிறார்ல. இயேசுவின் இரத்தம் நம்மளுடைய சகல பாவங்களையும் கழுவி நம்மை பரிசுத்தப்படுத்தும். ஏசப்பாவுடைய இரத்தம் நமக்கு துணையாக இருக்கிறது. அவருடைய இரத்தத்தால் நம்மளை கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்திட்டு ஏசப்பாவை நம்ம வீட்டுக்கு நம்மளுக்குள்ள கூப்பிடலாம். அவருடைய பிரசன்னம் நம்மளுக்குள்ள நம்ம வீட்டில் தங்கி இருக்கும். அப்படி தங்கி இருக்கும்போது கர்த்தர் நம்மையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் ஆசிர்வதிப்பார். அதான் ஏசப்பாவுடைய ரத்தம் இருக்கே, ஏசப்பா என்னை மன்னிச்சிருவாரு அப்படின்னு அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பேச்சில் நடத்தையில் ரொம்ப கவனம் தேவை. தனி ஜெபம் ரொம்ப முக்கியம். அதுக்கு கூடவே குடும்ப ஜெபமும் ரொம்ப முக்கியம். இரண்டு பேர் என் நாமத்தில் கூடியிருந்தா அவங்க மத்தியில் நான் வருவேன்னு வேதாகமத்தில் வசனம் பார்க்குறோம்ல. இது வரைக்கும் என் வீட்டில் யாரும் ரட்சிக்கப்படலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா அவங்க ரட்சிப்புக்காக ஜெபிங்க. நான் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? ஜெபிச்சிட்டே இருங்க. சீக்கிரத்தில் கர்த்தர் அவங்கள ரட்சிப்பார். குடும்பமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? குடும்பமாய் ஜெபிக்க ஏசப்பா கிட்ட ஹெல்ப் கேளுங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே நம்ம பிஸியாக தான் இருக்கிறோம். ஆனால் ஏசப்பா கிட்ட அந்த ஆசையை நம்ம சொல்லிட்டோன்னா ஏசப்பா அந்த ஆசையை நிறைவேற்றுவார். அவருடைய பாதத்தில் உட்கார்றதுக்கே அவருடைய உதவி நமக்கு தேவைப்படுது. ஆமாங்க, அவருடைய பிரசன்னம் நம்ம வீட்டில் நம்மளுக்குள்ளே இருக்கும்போது நாமளும் ஆசிர்வாதமாக இருப்போம். நம்மளுடைய வீடும் ஆசிர்வாதமாக இருக்கும். நம்மளோட அது நிறுத்திராது. அந்த பெட்டியின் நிமித்தம் Obed-edom ஆசிர்வாதமாக இருக்கிறார் என்று தாவீது அறிந்த போது அந்த பெட்டியை அவங்க கொண்டு போகிறதற்காக அந்த இடத்துல போய் மகிழ்ச்சியோட கூட்டி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கீழே வாசிக்க முடியுது. நாமும் ஆசிர்வாதமாக இருப்போம். நம் நிமித்தம் பிறர் ஆசிர்வாதமாக இருப்பாங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது, என் குடும்பத்தையே என்னால் ஒழுங்காக பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லைங்க, ஒரு நாள் வருதுங்க, உங்களை கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். சின்னதாக ஒரு ஸ்டார்ட் பண்ணுங்களேன். பெரிய அமௌண்ட் நீங்கள் கொடுக்க முடியாட்டியும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களை விட ஏழ்மையாக இருப்பாங்கல்ல, உங்களை விட சாப்பாடு கம்மியாக சாப்பிட்டு ஒழுங்காக ஸ்கூலுக்கு போக முடியாமல், டியூஷன் ஃபீஸ் கட்ட முடியாமல் எத்தனை பிள்ளைங்களோ கஷ்டப்படுவாங்க. பெரிய அமௌண்ட் நம்மளால் கொடுக்க முடியாட்டியும் டெய்லி ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரெட் வாங்கி கொடுக்கலாமே, சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாமே. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் கடன் வாங்கி இல்லை, உங்ககிட்ட இருக்கிறதுலையே ஒரு சின்ன அமௌண்ட்டை மற்றவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். அவங்க சந்தோஷத்தை நீங்கள் பாருங்கள். அது நிமித்தம் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கலாம். அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் வளரட்டுமே, அவங்களும் ஆசீர்வாதமாக இருக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு இருதயம் நம்மளுக்கு உண்டாகட்டும். ஏசப்பா அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கர்த்தருடைய பிரசன்னத்தை சுமக்கிறவர்களாய், நம்ம வீட்டில் கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு வருகிறவர்களாய் நாம் இருக்கலாம். நாமும் நமக்குண்டான எல்லாமே ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். Have a blessed day. God bless you.